ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ஆல் போர்டு ரெண்டாயிரம் செட்டு ஒன்று பாஸு. நான் சிங்கிள் ஷாட் ஒன்று தான் வைக்கலான்னு இருந்தேன். சிங்கிள் ஷாட் ஒன்று ஏன் வைக்கலன்னா இந்த ஏழு மூணு ரெண்டு நாளாக டார்கெட் பண்ணேன். சரி, இதோ வரும்னு நினச்சேன், வரல. ஆனால் ஏ போர்டு ஒன்று ரெண்டாயிரம் செட்டு ரெண்டாயிரம் செட்டு மொத்தமாக ஃபோர் லேக்ஸ் நாலு லட்ச ரூபாய் winning. All board single board ஒரு மாசான வெற்றி தான் சொல்லலாம். ஏன்னா நாலு லட்ச ரூபாய் ஒரு சிறிய அமௌண்ட் கிடையாது. ஏன்னா சிங்கிள் போர்டில் கூட நம்பர் கம்மி தான். சரி வாங்க, பவர் நம்பர் மூணு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரோனா ப்ளஸ் கெஸிங் பார்க்கலாம். எட்டு மூணு பண்ண அஞ்சு அஞ்சு மூணு வந்தால் ஒன்று வரும். கரெக்டாக தான் இருக்குது. பி போர்டில் அஞ்சு கொடுத்துருக்கணும். நான் மூணு வச்சுட்டேன். மூணு கழிச்சா அஞ்சு வரும். ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரோனா கெஸிங் பார்க்கலாம். Hi friends, welcome to mister Thozha our channel. இருபத்தி ஒன்று மூணு இருபத்தி நாலு வீடியோ முழுசாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். ஐநூற்றி பதினாலு இந்த ட்ரா நம்பரில் இருக்கிற நம்பர் ரெண்டு நம்பர் அல்லது ஒரு நம்பர் கன்ஃபார்ம். ஆல் போர்டு நாலு ஒன்று அஞ்சு. ஏ போர்டு ஜீரோ ரெண்டு நாலு அஞ்சு. ஏ போர்டு நம்பர் அதிகமாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஏ போர்டில் ரெண்டு நாலு ஸ்ட்ராங்கு. மிஸ் ஆனால் அஞ்சு கூட வரும். அதான் ஏ போர்டு அஞ்சு நாலு ரெண்டு.
அப்படி அஞ்சு வந்துச்சுன்னா ஏ போர்டில் மட்டும்தான் வரும். ஒருவேளை அஞ்சு வந்தால் ஏ போர்டில் மட்டும்தான் வரும். அது என்னோட கணக்கு. பி போர்டு ஒன்று நாலு, சி போர்டு ஜீரோ நாலு ரெண்டு, ஜீரோ நாலு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. A B C triple four, triple four வந்தால் கூட வரலாம், சொல்ல முடியாது. நாலு எட்டு நாலு உக்கார வச்ச நாலு ஒன்றுக்கு ஒன்றுக்கு நாலு அஞ்சு ஒன்று ட்ரிபிள் ஃபோர் ரெண்டு செட்டு போதும், உங்கள் விருப்பம். என்னடா இங்கே கணக்கு பண்ணான்னு பார்க்காதீங்க, அது என்னோட தனிப்பட்ட கணக்கு. ட்ராவை வச்சு சொன்ன கெஸ்ஸிங் சொன்ன மாதிரி இங்கே கூட ட்ரிபிள் ஃபோர் இருக்குது. ஏபி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு. ஏசி பத்து பன்னெண்டு பதினாலு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. பிசி ஏசி இருபது இருபத்தி நாலு நாற்பது நாற்பத்தி நாலு ஐம்பது ஐம்பத்தி நாலு. Two digit. ஒரு மூணு நாளாக லேட்டாக கொடுக்குறேன் வீடியோ. ஏன்னா வேலை கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு வர்றதுக்கு ஒன்பது ஆகுது, ஒன்பது ஒம்பதரை ஆகுது. அதனால கொஞ்சம் லேட் ஃப்ரெண்ட்ஸ். அதான் லேட்டாக கொடுக்குறேன் வீடியோ. கொஞ்சம் ஒர்க்கு ஜாஸ்தி.
டி போர்டு ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங் தான். இந்த ஃபோர் டிஜிட் வந்து ஃபைவ் லேக்ஸு, அஞ்சு லட்ச ரூபா டைமண்ட்ஸ் மெம்பர் தான் கொடுக்கணும். ஏபிசி, இந்த ஏபிசி உங்களுக்காக இரநூத்தி பத்து பன்னெண்டு பதினாலு இரநூத்தி நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு நானூற்றி பத்து பன்னெண்டு பதினாலு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. இந்த ஏபிசியில் ஃபுல் வின்னிங் இருக்குது. All the best. Diamonds member community post பாருங்கள்.